ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக்னா, intermittent fasting நல்லதா அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னென்னா, 16 ஹவர்ஸ் வந்து நம்ம சாப்பிடாம இருக்கணும், 8 ஹவர்ஸ் வந்து சாப்பிடணும். இதை வந்து நம்ம அமெரிக்காவில் இதே ஆய்வறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு 91% வந்து ஹார்ட் பேஷண்ட்டாக மாறுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டும் ஃபுட் அட்வைசரும் என்ன சொல்கிறாருன்னா, ஏஷியனில் நம்ம சவுத் இந்தியாவில் வந்து உடல் பருமன்கிறது நேச்சுரலாகவே இருக்காம். அப்படி இருக்கிறதுனால நமக்கு அந்த காலத்தில் விவசாயம் பண்ணுறவங்க, கஷ்டமான வேலை பார்க்குறவங்க வந்து பகல் ஃபுல்லாக ஒர்க் அவுட் மாதிரி வேலையை முடிச்சுட்டு நைட்டு 8 மணி 9 மணிக்கு மேலே தான் அவங்க சமைச்சே சாப்பிடுவாங்க. அந்த 8 மணி நேரம் தான் சாப்பிடுவாங்க. அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா அவங்க ஒர்க் அவுட்டும் சேர்ந்து பண்ணுறதுனால. இதுவே இப்போ உள்ளவங்க வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கு வந்து இது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அவங்க வீட்லேயும் ஹெவியான வேலை பார்த்துருக்க மாட்டாங்க. நைட்டு மட்டும் இல்லை 8 மணி நேரம் ரொம்ப அன்ஹெல்த்தியானதோ இல்லை ஏதோ ஒன்று சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து அது பாதிக்க தான் செய்யும். அது வந்து ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் இல்லைன்னு சொல்கிறாரு. இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்து பசி பட்டினின்னு வந்துச்சு. அந்த டைமில் வந்து நம்ம உடம்புல வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இயற்கையாகவே நம்ம ஏஷியனில் உள்ள சவுத் இந்தியா வந்து இயற்கையாகவே இருக்கிறதுனால அந்த இன்சுலின் வந்து என்ன செய்யும்னா கொலஸ்ட்ராலை எரித்து கரைக்குமா. அப்போ இயற்கையாகவே நமக்கு இருக்கிறதுனால நிறைய பேர் அதில் உயிர் தப்பிச்சாங்களாம். இதுவே மற்ற கண்ட்ரீஸில் வந்து இறந்து போன காரணம் என்னென்னா, அவங்கள்ட்ட வந்து கொலஸ்ட்ரால் இயற்கையாகவே இல்லை. இதைத்தான் அவங்க வந்து அவர் சொல்கிறாரு. இப்போ இது வந்து நம்ம intermittent fasting இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஃபேமிலி டாக்டர்கிட்ட போய் தைராய்டு, சுகர், ப்ரெஷர்னு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு தான் ஆரம்பிக்கணும். ஆனால் அது வந்து ஆய்வறிக்கைப்படி 91%க்கு வந்து ஹார்ட் பேஷண்ட் வருதுன்னு சொல்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொன்று சொல்ல நினச்சேன், 80% வந்து டயட்டில் இருந்தால் தான் வெயிட் லாஸ் நடக்கும், 20% ஒர்க் அவுட். ஆனால் எல்லோரும் ஒர்க் அவுட் தான் ஃபுல்லாக பண்ணணும், டயட்டு கம்மியாக இருந்துக்கலான்னா வெயிட் லாஸ் நடக்காது. இது என் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு மந்த்து வெயிட் லாஸில் இருக்கும்போது எனக்கு வெயிட் லாஸ் நடக்கலை. ஏன்னா நான் டயட்டில் இல்லை, ஒர்க் அவுட் மட்டும்தான் பண்ணினேன். அப்போ தான் எனக்கு ரியலைஸ் ஆச்சு. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, 80% டயட்டு. டயட்னா பட்னியாக கிடக்கிறது கிடையாது. ஹெல்த்தியான ஃபுட்டை குவான்டிட்டி கம்மியாக எடுத்துக்கிறது. அதாவது இப்போ ஒரு பயிரை அவிச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா அதிகமாக சத்துன்னு சாப்பிடக்கூடாது. அது ஒரு 30 கிராம் ஒரு பவுலில் எடுத்து தான் சாப்பிடணும். அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து சீக்கிரமாக நடக்கும். பாருங்கள், நான் வந்து ஒரு 5 நாளாகவே ஒர்க் அவுட் பண்ணலை, வாக்கிங்கும் போக முடியல, எனக்கு உடம்பு
உடம்பு சரியில்லாதனால. ஆனால் பாருங்கள், நான் டயட்டில் இருந்தனால ஈக்குவல் வெயிட்லேயே இருக்கேன். இதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் டயட்டில் இருந்துட்டு எனக்கு ஒர்க் அவுட் பண்ண முடியாது, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா டயட்டும் வாக்கிங் மட்டும் இருங்க. Okay friend.